எல்லோருக்கும் வணக்கம். இந்த Lovely Chef உங்களோட அறிமுகம் ரொம்ப சந்தோஷம். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். இன்றைக்கி வீடியோஸில் என்ன பண்ண போகிறோம்னா, குடமிளகாய் காளான் கிரேவி பண்ண போகிறோம். ஓகேங்களா? வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு பண்ணுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். வீடியோஸில் போகலாமா? Thank you. குடமிளகா காளான் கிரேவி செய்வது எப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையானது நாலு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ஆறு சின்ன வெங்காயம், ஒரு ஒரு ஆறு முந்திரி, அப்படியே கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக விட்டுருக்கேன். இதை வந்து அப்படியே மிக்சியில் வந்து அரைச்சிருவோம். ஃபுல்லாக அரைச்சிட்டு அப்படியே கிரேவி பண்ணுவேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் செய்யும் குடமிளகா காளான் கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே மிக்சி ஆஃப் பண்ணிட்டு அப்படியே மிக்சி போட்டு ஆறுனோடனே மிக்சியில் போட்டு ஒரு அப்படியே பேஸ்ட் மாதிரி அரைச்சிடலாம். ஓகேங்களா? ஆஃப் பண்ணிடலாம். சிறிதளவு ஜீரகம் தாளிப்புக்கு, சிறிதளவு பூண்டு, இடித்த பூண்டு, மிளகு, ஜீரகம், சோம்பு தூளாக அரைத்து வைத்திருக்க வேண்டும். மஞ்சத்தூள் சிறிதளவு, குடமிளகாய் நல்லா இது மாதிரி கியூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். காளான் இது மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். இது இரநூறு கா இரநூறு கிராம் காளான். கொத்தமல்லி தழை, டொமேட்டோ சாஸ், தேவையான அளவு உப்பு, ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், கஸ்தூரி மேத்தி சிறிதளவு, தேவையான அளவு எண்ணெய். அப்புறம் வந்து இது தக்காளி வந்து நல்லா பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கேன். தக்காளி, பச்சை மிளகாய், இது பச்சை மிளகாய், முந்திரி, வெங்காயம் நாளையும் நல்லா பாயில் பண்ணிட்டு பேஸ்டாக அரைச்சி வச்சுக்கணும். அடுத்தது நம்ம ஃபுட்டை ரெடி பண்ண போகலாமா? இப்போ வானொலியை பற்ற வச்சுட்டேன். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றலாம். போதும், எண்ணெய் போதும். இப்போ எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த சீரகம் சீரகத்தை போட்டுடலாம். ம் நல்லா வெடிக்கட்டும். நல்லா அந்த சீரகம் ஃப்ளேவர் வரட்டும். ம் சீரகம் நல்லா ஃப்ளேவராக வருது. அடுத்து என்ன பண்ணலாம், அந்த பூண்டு இடித்து வச்சிருக்க பூண்டை போடலாம். ஓகே, அந்த இடித்து வச்சிருக்க பூண்டை போட்டேன். இந்த பூண்டை போட்டோன்னா நல்லா ஃப்ளேவராக சூப்பராக வருது. ஸ்மெல்லே நல்லா இருக்குது. ரொம்ப ப்ரௌனிஷ் ஆகுனா லைட்டாக ஃப்ளேவர் வந்தால் போதும். அது என்ன அடுத்து என்ன பண்ணலாம், அதை தக்காளி, பச்சை மிளகாய், முந்திரி, வெங்காயம் நல்லா மூணையும் பேஸ்ட் அடித்து வச்சுருக்கேன்ல, அதை அப்படியே ஊற்றிடலாம்.
நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிமான வரட்டும். நல்லா கொதிமான வரட்டும். நல்லா கொதிச்சோன்னே இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சோண்டு அந்த மல்லித்தலையை போட்டுடலாம். கொரியாண்டர் தலையை கொஞ்சோண்டு போட்டு நல்லா கொதிமான வருது. இப்போ என்ன பண்ணலாம், இந்த குடமிளகாவை போட்டுடலாம். இந்த குடமிளகா நல்லா இதாக இருக்கும். கொஞ்சம் இது கொஞ்சம் இது கூட கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். குடமிளகா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதனால் குடமிளகா கொஞ்சம் வேக போட்டுடலாம். இப்போ என்ன பண்ணலாம், அந்த மசாலா தூளை போடலாம். இது மிளகாய் தூள், கரம் மசாலா தூளையும் போட்டுடலாம். நல்லா அந்த இது மசாலாவை போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்து என்ன பண்ணலாம், அந்த உப்பை போட்டுடலாம். உப்பு இருக்குல்ல, அந்த உப்பை போட்டுடலாம். நல்லா திக்னிங் ஆகுது. இப்போ என்ன பண்ணலாம், மிளகு, ஜீரகம், சோம்பு மூணையும் பொடி வச்சுருக்கேன். அப்புறம் மஞ்சள் தூளையும் போட்டுடலாம். நல்லா கிரேவி சூப்பராக இருக்கும். நல்லா சப்பாத்தி ஏதாச்சும் அந்த நான் மாதிரி ஆகிற இதுக்கு நல்லாயிருக்கும். பரோட்டாவுக்கு கூட நல்லாயிருக்கும். நல்லா இதாகட்டும். தக்காளி சாஸ் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். குக் ஆகிட்டு இருக்குது. குடமிளகா ஓரளவு குக் ஆகிருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், அந்த கஸ்தூரி மேத்தி இருக்குல்ல, கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் கசக்கி அதையும் போட்டுருங்க. கஸ்தூரி மேத்தியும் போட்டுருங்க. மஷ்ரூம் வந்து ஒரு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அது சாஃப்ட்னஸ் வெஜிடபிள் தான். அதனால் மஷ்ரூம் வந்து லாஸ்ட்டில் போட்டால் போதும். லைட்டாக தண்ணி ஊற்றுக்கிறேன். நல்லா இருக்குது. நல்லா கொதிமான வரட்டும். மஷ்ரூம் சீக்கிரமாக வெந்துடும். நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். நல்லா கொதிக்கிட்டு இருக்கு. இந்த மஷ்ரூம் கூட நல்லா வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். சாஃப்டானது தானே, வெந்திருக்குது. நல்லாயிருக்கும் பாருங்கள். இந்த குடமிளகாவும் நல்லா வெந்திருக்குது. சூப்பராக கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நல்லா ரெடிஸாக பாருங்கள். எந்த தேங்காய் பேஸ்ட் போடல, ஒன்றும் போடல. நல்லா ஒரு ஒரு பியூரி. அந்த தே முடிஞ்ச வரையும் நீங்கள் தக்காளி தேங்காய் பிடிக்காது பிடிக்கலையா, தக்காளி வந்து நல்லா பேஸ்ட் அடித்து தக்காளி வந்து வெங்காயத்தை பேஸ்ட் அடித்து போட்டாலே ஓரளவுக்கு திக்னஸ் வந்துடும். நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு புரோட்டாவுக்கு இல்லை இந்த நானுக்கு, அப்புறம் வந்து இது பூரி கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சரிங்களா? வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் கார்னிஷ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுட்டு நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்க வந்துட்டு பாருங்கள். பார்க்குறது கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல, ரெடிஸாக பிடிச்சிருக்குல்ல பாருங்கள். ஓகே, நான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கிரேவியை நம்ம கார்னிஷ் பண்ணி காமிக்கிறேன். வாவ், ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். சூப்பராக இருக்குது. நான் கார்னிஷ் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி நான் பாருங்கள், கிரேவியும் கரெக்டாக இருக்குது. நல்லா கரெக்ட் பதத்தில் வெந்து வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா எந்த இதுவுமே நான் இதில் தேங்காய் போடல, ஒன்றும் போடல, ஒன்லி அந்த டேஸ்ட்டு தான் சூப்பராக இருக்குது. இதில் சாப்பிட்டு பா செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். Thank you, bye. அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். கிரேவி நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். நல்லா இருக்குது. கிரேவி நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணலாம், அப்படியே இந்த கிரேவியில் ஒரு கரண்டி போட்டு அந்த கிரேவி எப்போ எந்த பதத்தில் இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கிரேவி நான் தேங்காய் ஊற்றல, ஒன்றும் ஊற்றல, நல்லா இந்த கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மறக்காமல் இது செஞ்சு பாருங்கள். Lovely Chef பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.